எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தமும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயண நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறைகிட்ட விதைக்க கண்டிப்பாக பயன்படும். நாடக காதலை பற்றிய ஒரு சர்ச்சை. நடிகர் ரஞ்சித் அவர்கள் ஒரு திரைப்படத்தை இயக்கியிருக்கிறாரு, நடிச்சிருக்கிறார் போல இருக்குது. குலதையன் கோ கவுண்டம்பாளையம் அப்படின்னு சொல்லிட்டு கொங்கு பகுதியில் நடக்கிற நாடக காதலை பற்றிய ஒரு திரைப்படம் போல இருக்கு. அந்த திரைப்படத்துடைய ட்ரைலர் வெளியாகி அந்த திரைப்படத்துடைய சர்ச்சை மிக பெருசா வெடிச்சிருக்கு. அதற்கு அவர் பதிலும் கொடுத்திருக்கிறாரு. அது இரண்டு மூணு நாட்களாக சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரியதாக பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. நடிகர் ரஞ்சித் அவர்கள் குழந்தையன் கோ கவுண்டம்பாளையம் எடுத்திருந்தா நடிகர் ரஞ்சித்தை மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டிருக்கணுமே ஒழிய இதற்கு எதுவுமே சம்பந்தம் இல்லாத வன்னியகுல சத்திரியர்களையும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய தலைவர்களையும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய இயக்குநர்களையும் குறிவைத்து சாதிய ஒழிப்பு போராளிகள், சாதியத்துக்கு எதிரானவர்கள், நாங்கள் சாதி அப்படின்ற ஒரு பேரை பார்த்துட்டாவே போதிக்கும், அதுக்கு எதிராகத்தான் நாங்கள் நிற்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தங்களுடைய சொந்த சுயசாதி வெறிய வச்சுக்கிட்டு இவர்கள் எல்லாம் சில விஷயங்களை பண்ணியிருக்கிறாங்க. அந்த விஷயத்தை காலங்காத்தால தம்பி ஒருவர் தினேஷ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நமக்கு கேள்வி கேட்டிருந்தார். அண்ணா, இப்படி ஒரு டாபிக் வந்து ஒரு மூணு நாளா போயிட்டு இருக்கு, நீங்க ஏன் இதை பத்தி பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. இல்ல தம்பி, இதை நம்ம கடந்துருவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். இல்லைங்கண்ணா, இந்த லிங்க் எல்லாம் பாருங்க, எவ்வளவு மட்டமா வந்து பார்த்தீங்கன்னா பேசி வச்சிருக்கிறானுங்க இவனுங்க எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சில லிங்க் எல்லாம் அனுப்பிச்சிருந்தாரு. நாமும் முதல்ல வந்து போய் பார்த்துருந்தோம். அங்க பேசணும் போற மட்டமான விஷயமா தான் பேசியிருக்கானுங்க. இன்னும் ஒருபடி மேல போய் சொல்லணும் அப்படின்னா மிகப்பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா கிண்டலும் கேலியும் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. எப்படி மிகப்பெரியதாக கிண்டலும் கேலியும் பண்ணியிருக்கிறானுங்க. ரஞ்சித் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கிண்டலும் கேலியும் பண்ணதோட சேர்த்து வன்னியர்களையும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய தலைவராக இருக்கிற மருத்துவர் ஐயா அவர்களையும் இன்னும் இயக்குனர் மோகன் அவர்களையும் குறிப்பிட்டு பேசி வச்சிருக்கானுங்க. ரஞ்சித் படம் எடுத்தா வன்னியருக்கு என்ன சம்பந்தம்? அவங்க பகுதியில் இருக்கிற நாடக காதலை பற்றி பேசுறாரு. அதை பேசினா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏன்டா எரியுது? உங்களுக்கு குத்தமுள்ள நெஞ்சு குறு குறுக்குது அப்படின்னா தப்பு நீங்க பண்ணிருக்கீங்களா? உங்களுக்கு அந்த ட்ரைலரு ஜஸ்ட் ஒரு உப்மா படம் மாதிரி தான் இருக்கு. அதை பார்த்ததுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இவ்வளவு வெறி கொண்டு உங்களுடைய சுயசாதி வெறிய வச்சுக்கிட்டு ஐயோ இப்படிலாம் படம் எடுக்கலாமா, இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கலாமா அப்படின்னு நீங்க கருத்துரிமை பேச வேண்டிய அவசியம் என்ன சொல்லு பார்க்கலாம்.
அவன் வந்து பாத்தீங்கன்னா எது எது தேவையோ அதை தான் அவன் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போறான். நீங்க யாரா வந்து பாத்தீங்கன்னா நடுவுல அதை நாட்டாம பண்றது? இது போன்ற படங்கள் மட்டும்தான் வரணும், இந்த புரட்சி படம் தான் வரணும், இது போன்ற திரைப்படங்கள் வரக்கூடாது அப்படின்னு நீங்க யாரா நடுவுல வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாயத்து பண்ணிட்டு தெரியறதுக்கு சொல்லுங்கடா, சொல்லுங்க. நீங்க எல்லாம் யாரு சொல்லு பார்க்கலாம். அதையெல்லாம் தாண்டி இயக்குனர் மோகன் அவர்களையும் மருத்துவர் ஐயா அவர்களையும் வந்து பாத்தீங்கன்னா ஏங்க இதில் வச்சு கடிச்சிட்டு இருக்கீங்க? ஏன் வன்னியரை கடிக்கல அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் தூக்கம் வராதா? இதுல ஒரு பெரிய காமெடி என்ன அப்படின்னா, ஒரு பையன் உட்காந்து பேசிட்டு இருக்கிறான். அந்த சேனல் பேர் கூட நம்மளுக்கு தெரியல, பார்த்தோம் நாம. ரெண்டாயிரத்தி பதினொன்னு இளவரசனுடைய விஷயத்தெல்லாம் பேசிட்டு இருக்கிறான். அவனுக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மீச கூட சரியா முளைக்கல. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த தற்கூரி இந்த குட்டி குஞ்சாலாம் என்ன பண்ணிட்டு இருப்பானே தெரிஞ்சிருக்காது. ஒரு எட்டு வயசு ஏழு வயசு ஆறு வயசு இருந்திருக்கும் இந்த பையனுக்கு. இதெல்லாம் நீங்க உட்காந்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா புரட்சி பேசிக்கிட்டு சாதி ஒழிப்பு பேசிக்கிட்டு இவர் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நடந்த இளவரசனுடைய விஷயம் மிக பெருசா வந்து பாத்தீங்கன்னா கொலையாம். ஏண்டா நீதிமன்றமே அது தற்கொலை, குடிச்சிட்டு போய் வந்து பாத்தீங்கன்னா ரயில்ல விழுந்துட்டான் அப்படின்னு தீர்ப்பு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்கு. இந்த தற்கூரிங்க இவனுங்க தான் உட்காந்துக்கிட்டு இது கொலை கொலைன்னு பேசிட்டு இருக்கிறானுங்க. ஏன் நீதிமன்றம்னா வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு ஃபேவரா வந்து பாத்தீங்கன்னா நடந்துருச்சு அப்படின்னு நீங்க சொன்னாலும் சொல்லுவீங்க. எப்படி நீங்க சொன்னாலும் சொல்லுவீங்க. கோட்டரை வாங்கிட்டு போய் கோட்டரை குடிச்சிட்டு போய் வந்து பாத்தீங்கன்னா போதையில போய் உழந்தவன்லாம் வன்னியர் மேல வந்து பாத்தீங்கன்னா பழிய சுமத்தனா எப்படா இருக்குது? டே குட்டி குஞ்சானுங்களே சொல்லுங்க பாக்கலாம். அங்க ஆரம்பிச்சு நாடக காதல் இவர் பார்த்தாராம். டேய் யாரா நீங்க எல்லாம் சொல்லு பார்க்கலாம், சொல்லு பார்க்கலாம், யாரா நீங்கெல்லாம்? குழந்தையன் கோ கவுண்டம்பாளையன் ஒரு திரைப்படம் வந்திருக்க, வரட்டுமே. உங்களுக்கு ஏன் வந்து பாத்தீங்கன்னா எரியுது? தப்பு பண்றவனுக்கு தானே வந்து பாத்தீங்கன்னா எரியணும், சொல்லு பார்க்கலாம். அப்படி நாடக காதல், ஆமாண்டா நீங்க நாடக காதல் பண்ணிட்டு தானே தெரியுறீங்க, சொல்லு பார்க்கலாம். பெரிய குடும்பத்தோடைய பெண்களை இழுத்து வச்சு வந்து பாத்தீங்கன்னா காதலிக்கிறது, அந்த குடும்பத்துக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பணத்தை அபகரிக்கிறது, எல்லா வேலையும் பண்ணிட்டு தானே தெரியுறீங்க, சொல்லு பார்க்கலாம். பண்றவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா எரியுது, நீ தான் பண்ணல, அப்படியாப்பட்ட ஒரு விஷயமே நாங்க செய்யல அப்படின்னு வந்து சொல்லிட்டு தெரியுறீங்களா? நீங்க ஏன்டா கதறீங்க? உங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை தானே? சம்பந்தம் இல்லாத நீங்க ஏன்டா வந்து பாத்தீங்கன்னா கதறீங்க வந்து இன்வால்வ் ஆகி? அப்போ நீங்க சம்பந்தம் ஆகி இருக்கீங்க, நீங்க இன்னைக்கு வரைக்கும் சம்பந்தம் பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் நம்மளால உறுதியா சொல்ல முடியுது. சொல்லு பார்க்கலாம். மருத்துவர் ஐயா அவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்கிறானுங்க. டேய் யாரா நீங்கெல்லாம் ஜோக்கர் பயலுங்க. அதுல வந்து அரண் சைன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தற்கொலை ஊடகம் ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்ல இருக்கு. நாங்கெல்லாம் ஜேர்னலிஸ்ட்னு சொல்லிக்கிட்டு சாதிய ஒழிப்பாளர்னு சொல்லிக்கிட்டு திரியிறானுங்க. அந்த ஊடகத்துக்கு எவன் ஓனர்னு தெரியல. அதுல மகிழன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தற்கொலை இருப்பான் சொட்டை. அவனுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா அந்த தற்கொலைங்க உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கிறானுங்க. அக்னி குஞ்சுகள் வந்து பாத்தீங்கன்னா நாடக காதலை பத்தி பேசிட்டாங்க. இப்ப ரஞ்சித் வந்து பாத்தீங்கன்னா குஞ்சு வந்து பேசிட்டு இருக்கான் அப்படின்னு கேவலமான முறையில பேசிட்டு இருக்கிறானுங்க இந்த பரதேசிங்க.
ம் இந்த பரதேசிகள் எல்லாம் என்னத்தை சொல்ல, இவனுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா சமூகத்துக்குள்ள சமூக நல்லிணக்கத்தை வந்து பாத்தீங்கன்னா உருவாக்க போறானுங்களாம். இவனுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா சாதியை ஒழிச்சு சமத்துவத்தை வந்து பாத்தீங்கன்னா விதைக்க போறானுங்களாம். இவனுங்கெல்லாம் பேசிட்டு திரியிறானுங்க. சொல்லு பார்க்கலாம். இப்படி ஒவ்வொரு சமூகத்தையும் கேவலப்படுத்துவானுங்க, ஒவ்வொரு சமூகத்தையும் வந்து பாத்தீங்கன்னா கிண்டல் அடிப்பானுங்க, ஒவ்வொரு சமூகத்துடைய தலைவர்களையும் வந்து பாத்தீங்கன்னா கொச்சைப்படுத்துவானுங்க, எதை வேணாலும் பண்ணுவானுங்க. இதை எதிர்த்து நாம கேள்வி கேட்டோம்னா போதிக்கும், உடனே இவன் சாதி வெறி, சாதி வெறி எப்படி வந்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கு ஊட்டப்பட்டிருக்கு அப்படின்னு நமக்கே வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி நின்று கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிருவானுங்க. இவனுங்க சாதிய வெறியோட எல்லாத்தையுமே பார்ப்பானுங்க, எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா நோட் பண்ணுவானுங்க. எல்லாத்தையுமே நோட் பண்ணி ஏன் வன்னியர் சமூகத்துக்கே தெரியாத விஷயத்துக்கெல்லாம் சாதி வெறி பூசியை வந்து பாத்தீங்கன்னா இவனுக்கு பேசிட்டு இருப்பானுங்க. இதை எதிர்த்து வந்து நாம கேள்வி கேட்டோம் அப்படின்னா உடனே நம்மளை பார்த்து இவர்கள் ஜாதி வெறி அப்படின்னு வந்து பேச ஆரம்பிச்சிருவானுங்க. சொல்லு பார்க்கலாம், ஒண்ணுமே இல்லை. சந்தானம் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில டயலாக் தான், நீ கடவுளே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க ராமசாமியாடா அப்படின்னு கேட்டதுக்கு நான் அந்த ராமசாமி இல்லை அப்படின்னு சொன்னேன். ஒரே ஒரு ஒற்றை வார்த்தையை வச்சுக்கிட்டு மூணு நாலு நாளா வந்து பாத்தீங்கன்னா கதறிட்டு இருக்கிறானுங்க அந்த புறம்போக்குங்க, புரட்சிய போராளிகள், சாதி ஒழிப்பு போராளிங்க. ஆஹ் நீங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை பார்த்து சாதிய வெறியர்கள் அப்படின்னு சொல்றீங்க. ஜெய்பீம் படம் அப்பா வரும்போது படத்தை படமா பாருங்கடா அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அட்வைஸ் பண்ண வேண்டியது. ஏன் குழந்தையன் கவுண்டம்பாளையம் படத்தை படமா பாரு, உனக்கு தான் எரியல இல்ல, நீ தான் தப்பு பண்ணல, நீ ஏன்டா வந்து பாத்தீங்கன்னா நடுவுல வந்து பாத்தீங்கன்னா இன்வால்வ் ஆகுறீங்க சொல்லுங்க. வன்னியர்களையும் வன்னியர் சமூகத்துடைய தலைவர்களையும் குறிப்பாக மருத்துவர் ஐயா அவர்களையோ இல்ல வந்து அண்ணன் மோகன்ஜி அவர்களையோ குறிப்பிட்டு இந்த நாய்கள்லாம் பேசிட்டு இருக்கிறானுங்க அப்படின்னா இந்த தற்குறிகளை வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டு கொள்ளாமல் கடக்கணும் அப்படின்னு எல்லா வன்னியர்களுக்கும் சொல்லிக்க விரும்புறேன். காரணம் ஒன்னே ஒண்ணுதான், வன்னியர்களை குறிவைத்தோ இல்ல வன்னிய தலைவர்களுடைய புகைப்படத்தை பயன்படுத்தியோ இவர்கள் ஏதாவது ஒரு வீடியோவை போட்டோம் அப்படின்னா கண்டிப்பா வன்னியர்கள் வந்து பார்ப்பாங்க. வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு வியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமா கூடுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் எல்லா விஷயத்திலையும் வன்னியர்களை இன்வால்வ் பண்ணி மருத்துவர் ஐயா அவர்களுடைய புகைப்படமோ இல்ல மோகன்ஜி அவர்களுடைய புகைப்படமோ இல்ல அண்ணன் அன்புமணி அவர்களுடைய புகைப்படமோ இல்ல காடுவெட்டி குரு அவர்களுடைய புகைப்படமோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா மாவீரன் வீரப்பனருடைய புகைப்படமோ பயன்படுத்தி இந்த தற்கூரிகள் பூராவும் யூடியூப் காணொலிகளை பேசிட்டு இருக்கிறானுங்க. வன்னியர்கள் வெளிப்படையாக இதை புரிந்து கொண்டு இந்த தற்கூரிங்க பேசுற விஷயத்தெல்லாம் போய் பார்க்காம கடந்து போயிட்டே இருங்க. இந்த நாயங்களே வந்து பார்த்தீங்கன்னா அடங்கிரும் அப்படின்னு எல்லா வன்னியர்களுக்கும் சொல்லிக்க விரும்புறேன். ரஞ்சித் அவர்கள் எடுத்திருக்கிற குழந்தையன் கவுண்டம்பாளையம் அது வெளிவந்து அது எவ்வளவு பெரிய விஷயம் ஆனாலும் மாறட்டும். கொங்கு பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்வியல வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது அவங்களுடைய வாழ்வியல் அவங்களுடைய பகுதியில் இருக்கிற பெண் பிள்ளைகளுக்கான திரைப்படமா வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க. நாம் அதை வரவேற்கிறோம், அவ்வளவுதான். புரியுதுங்களா? அந்த சிந்தனையோட வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க அவங்களுடைய வேலையை பார்க்கணும் அப்படின்னு எல்லா வன்னியகுல சத்திரியர்களும் குறிப்பாக சமூக வலைதளங்கள்ல பயணிச்சிருக்கிற எல்லா வன்னியர்களுக்கும் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்குட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.